டேம்பர் பண்ணி இந்த மனசை அதுக்கு என்ன வேணுமோ அதை அடையிறது, அதுக்கு என்ன வேணுமோ அதை அடையிறதுன்னு அதை விட்டுட்டேயானா முதல்ல சங்கம், சங்கத்திலிருந்து காமம், காமத்திலிருந்து குரோதம், குரோதத்திலிருந்து சம்மோகம், சம்மோகத்திலிருந்து ஸ்மிருதி விப்ரமம், ஸ்மிருதி விப்ரமத்திலிருந்து புத்தி நாசத்திலிருந்து பூரா போச்சு. கீதையில பகவான் சொல்ற ஒரு அஜ்ஞான பரம்பரை இது. சங்கத்திலிருந்து காமம் வருது. பொதுவா ஒரு விஷயத்தை பார்க்குறோம், நம்ம பார்த்தா ஏதோ ஒரு போர்டு வச்சிருக்கு பெருசா, ஏதோ ஒரு ஆஃபர், நகைக்கடையில இந்த ஆஃபர் அப்படின்னு ஒரு போர்டு பெருசா வைக்கிறான். அதோட இம்பாக்ட் மனசுல பதியணுங்கிறதுக்கு தான் பெரிய போர்டா வைக்கிறான். அதை பார்த்த உடனே நமக்கு மனசுல பதியறது, இந்த செயின் வாங்கினா தேவலாம் அப்படிங்கிறது முதல்ல சங்கம். இப்படிதான் ஆரம்பிக்கும். நம்ம அதை கவனிக்கலைன்னு நினைச்சுன்னு தான் போவோம். அப்புறம் பின்னாடி போய் அது வேலை பண்ணும். அது பார்த்தோமே, அதை சம்பாதிச்சுன்னு அதை வாங்கினா தேவலாம் அப்படின்னு அந்த சங்கம் உள்ள போனதுல இருந்து, சங்கத்திலிருந்து ஒரு காமம் உள்ள வந்துடும். ஒரு போர்டில் அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்க்கும்பொழுது சங்கம் வருது, சங்கத்திலிருந்து காமம் வருது. காமம் என்ன ஆகும்னா குரோதமா மாறும். ஏன் குரோதமா மாறும்னா அதை அடையறதுக்கு இப்ப என்கிட்ட வழி இல்லைன்னு வச்சுக்கோங்க. அந்த நெக்லஸ் எவ்வளவு ரூபான்னு நான் கேட்கிறேன், அவன் சொல்றான் 1.5 லட்சம் ரூபாங்கிறான். ஐயோ நம்மள்ட்ட 1.5 லட்சம் ரூபாய் இல்லையே அப்படின்னு என்கிட்ட கோவம், என் பித்திருக்கள்கிட்ட கோவம், அவ நிறைய வச்சுட்டு போயிருந்தா நான் வாங்கியிருப்பேனே அப்படின்னு அவள்கிட்ட கோவம், என் பாஸ் கிட்ட கோவம், அவர் இன்கிரிமெண்ட் கொடுத்திருந்தா வாங்கியிருப்பேனே, உலகத்துக்கிட்ட அந்த கோபம் எப்படி பரிணமிக்கிறது பாருங்க. காமயேஷ குரோதேஷா, காமம் அப்படியே குரோதமா பரிணமிக்கிறது. என்கிட்ட கோவம், பந்துக்கள்கிட்ட கோவம், என்னுடைய பேங்க் பேலன்ஸ் கிட்ட கோவம். அப்புறம் அது என்ன ஆகும், சம்மோகம்னு ஒரு விஷயத்துல கொண்டு போய் விடும். சம்மோகம்ங்கிறது என்னன்னா டோட்டலி டெல்யூடட் ஸ்டேட். என்னன்னா அது அந்த நெக்லஸ் இப்ப என்கிட்ட இல்லைங்கிறதுனால என்னை யாருமே மதிக்கலைன்னு ஒரு எண்ணம் வரும் நமக்கே. அப்படி யாருக்கும் டைமே இல்லை, நம்மளை விசாரம் பண்றதுக்கும் யாருக்கும் டைம் இல்லை, நம்ம என்ன போட்டுன்னு இருக்கோம்னு பாக்குறதுக்கும் யாருக்கும் டைம் இல்லை. ஆனா இந்த மனசு என்ன சொல்லிக்கும், இது இல்லாததுனாலதான் ஒத்தவங்க கூட பேச மாட்டேங்கிறான், இது இல்லாததுனாலதான் ஒத்தவங்க கூட பழக மாட்டேங்கிறான் அப்படின்னு நமக்கே நமக்கு ஒரு சம்மோகம் வரும். சம்மோகத்தினால என்ன ஆகும், சம்மோகாத்து ஸ்மிருதி விப்ரமஹா. ஸ்மிருதி விப்ரமம், அது ஒரு விஷயத்தை அடையறதுக்கு பார்த்து எனக்கு இப்ப அதுக்கு சக்தி இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன், எப்படியாவது அதை அடையணும்னு பார்ப்பேன். எப்படியாவது அடையணுங்கும் பொழுது நான் என்ன பண்ணுவேன், கடன் வாங்குவேன். கடன்னால இருக்கிற பிரச்சனையெல்லாம் நான் படிச்சிருக்கேன் ஏற்கனவே. ஆனா ஸ்மிருதி விப்ரமா மனசுக்கு அது ஞாபகமே வராது, எல்லாத்தையும் மறந்துடும். அதெல்லாம் பார்த்துக்கலாம், எதையாவது பண்ணி வெளியில வந்துடலாம், இப்ப சும்மா கடனை கடனை வாங்கி அந்த சாமானை வாங்கு அப்படின்னு சம்மோகாத்து ஸ்மிருதி விப்ரமா, ஸ்மிருதி விப்ரமாத்து புத்தி நாசா. எப்படி இருக்கு பாருங்க இந்த பரம்பரை. வெறுமனே ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்ததா சார் இவ்வளவு தூரம் வந்ததுன்னா அப்படிதான் வரும், அப்படிதான் வரும். அதுதான் சங்கம்.
ஒரு ஃப்ரெண்டு நம்ம கிட்ட சொல்லிட்டு போயிடுவான், ஏய் இப்படி ஒரு விஷயம் இருக்கு, நீ வாங்கி பாரு ரொம்ப நல்லா இருக்கும்னு. ஒரு சங்கம் வந்துடும். அது எப்படியோ உள்ள பீஜமா போய் மரமா வளர்ந்து அதை அடையிற வரைக்கும் நம்மளை படுத்தி எடுக்கிறதே, இது வந்து வயசானதுக்கு அப்புறம் இந்த ஸ்திதியிலிருந்து வெளியில வர்றது ரொம்ப சிரமம். பால்யத்திலிருந்தே இது இல்லை, இது இல்லைன்னா இல்லை அப்படின்னு மனசுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துட்டோம்னா அந்த மனசுக்கு தெரியும் அப்படின்னா அது இல்லைன்னா இல்லைன்னு பழக்கிக்கும். அதனாலதான் பால்யத்திலிருந்தே பால்யாத் பிரபிருதி சுஸ்னித்தா லக்ஷ்மணோ லக்ஷ்மிவர்தனா அப்படிங்கிற ராமாயணம். பால்யத்திலிருந்தே லக்ஷ்மணருக்கு இருந்த ராமபக்தி. இந்த பால்யத்துல போய் குழந்தையால பிடிக்கணும் அப்படிங்கிறது பாகவதத்துல பிரசித்தம். அதுலயும் நாரதருக்கு ரொம்ப பிரசித்தமான விஷயம் குழந்தைகளை போய் பிடிக்கிறது. எதுக்கு இதை சொல்லிட்டு வரேன் அப்படின்னா, இப்ப சொல்ல போற